என்ன ரவீந்தர் சார் அடுத்த பாயசத்தை போட்டுடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ கூடவே கண்ணீர் விட்ட தர்ஷா குப்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழ் பார்த்திருப்பீங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு சின்ன லைவ் கன்வர்சேஷன் தான் நடந்துச்சு. நம்ம தர்ஷா குப்தாவுக்கும் ரவீந்தர் சாருக்கும் ஒரு கன்வர்சேஷன். இதுல கட்ட பஞ்சாயத்துக்கு பவித்ரா ஜனனி ஒரு ஆளு. இவங்க மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பவித்ரா ஜனனியும் தர்ஷா குப்தா மைண்ட்ல என்ன நினைச்சு வந்தாங்கன்னு தெரியல. சரி இவரை லாக் பண்ணி ஏதாவது வாயிலிருந்து வார்த்தையை பிடிங்கி பார்ப்போம்னு வந்து ரவீந்தர் உட்கார்ந்து இருந்தா சாப்பிட்டுட்டு இருந்தாப்ல. அந்த இடத்துல வந்து நின்றுட்டு, நீங்க தானே சார் நேற்று அட்வைஸ் பண்ணீங்க நம்ம இவங்களுக்கு, சாச்சனாவுக்கு நீங்க தானே வந்து அட்வைஸ் பண்ணி நிறைய நல்லா வா அப்படின்னு சொல்லி நிறைய ஹெல்ப் பண்ணி நல்லா மோட்டிவேட்லாம் பண்ணி பேசியிருந்தீங்க. பட் நீங்க ஏன் சார் சாச்சனா வந்து ஃபர்ஸ்ட் நீங்க தான் நாமினேட் பண்ணீங்க, எதனால நாமினேட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ரவீந்தர் வந்து ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுத்தாரு. ஸோ நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து நாமினேஷன்ல இருந்தேன், அது வரைக்கும் சாச்சனா வந்து இல்லை. அந்த இடத்துல நான் வெளியில வரணும், அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பா நான் வந்து வேற யாராவது ஒரு வேலிடான பாயிண்ட் வச்சாதான் எல்லாரையும் அந்த பக்கம் திசை திருப்ப முடியும். அதனாலதான் நான் சாச்சனா வந்து சொன்னேன், சரியான ஒரு ரீசன் வச்சு நான் சாச்சனா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். அந்த இடத்துல யார் இருந்தாலும் நான் சொல்லியிருப்பேன் தான். ஸோ நான் இருக்கணும்னா ஒருத்தவங்களை வந்து வெளியே அனுப்பி தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே, அது எப்படி சார் நீங்க சொல்லலாம், நீங்க இருக்கணுங்கிறதுக்காக எப்படி இன்னொருத்தவங்களை வெளியே அனுப்பலாம் நீங்க சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கப்பு ஜெயிக்கணும்னு ஒருத்தவங்களை அனுப்பி தான் ஜெயிக்கணும்னா எனக்கு அந்த கப்பே தேவையில்லை அப்படிங்கிறாங்க தர்ஷா குப்தா. அதை நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. இதெல்லாம் தெரியாம, இது தெரியாம தான் கேமுக்கு வந்தீங்களா இல்ல வேற எதுக்காகவும் பேசுறீங்களா? இது கேமுன்னு தெரிஞ்சுதானே உள்ள வந்தீங்க. இந்த கேம்ல யாராவது ஒருத்தவங்க தோத்தா தானே இன்னொருத்தர் ஜெயிக்க முடியும். ஒருத்தவங்க கப்பு தூக்கணும்னா ஒருத்தவங்க வெளியில போகணும், இல்ல ரன்னரா நின்னாதான் ஒருத்தவங்க வந்து கப்பு தூக்க முடியும். அதானே கான்செப்ட். சும்மா ஜோக்கர் மாதிரி நின்னுக்கிட்டு இவங்க எனக்கு அது தேவையே இல்லை இப்படி ஒன்று சொல்லிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த புள்ள தேவையெல்லாம் வாயை விட்டு வெளில போயிட்டு அனுபவிச்சு மறுபடியும் பட்டு திருந்தல அப்படின்னா வந்து ஒரு டைம் வந்து எக்ஸாம்பிள் காமிச்சிட்டாங்க. மறுபடியும் இந்த மாதிரி வார்த்தைகளை விடுறதெல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ரவீந்தர் சார் யோசிச்சுட்டே தான் இருப்பாரு, பாயாசம் கிட்ட ரெடி பண்ணியிருப்பாரு நேரம் என்ன எங்க போட்டு இன்னும் 2 பாயிண்ட் எடுத்து விட்டுட்டு அடுத்த வாரம் நாமினேஷன்ல தூக்கி குத்தி விட்டு போயிருவாரு. வேணா பாத்துட்டே இருங்க, இருந்தாருன்னா குத்தி விட்டுருவாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. இதுக்கு இடையில தர்ஷா குப்தா ஏன்டா அழுதாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரவீந்தர் சார் வந்து நீ என்ன கேள்வி கேட்டீங்களா, நான் உன்ன கேள்வி கேட்கிறேன் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன போற வரவெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்ல. எல்லாரும் குட் புக்ஸ்லயும் இருக்கணும், எல்லார்ட்டையும் நல்ல பேர் மாதிரி நடிக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து கேட்டாப்ல அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு தர்ஷா குப்தா எல்லார்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அவர் பாட்டுக்கு அங்க உட்காந்து அங்க வந்து ஒரு கன்வர்சேஷன் பேசிட்டு இருக்காரு. இதுல என்னன்னா, இதான் வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்கிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்வர்சேஷனா எனக்கு தோணுச்சு. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல கொடுங்க. ஏன்னா இவங்க தான் போயிட்டு தேவையில்லாம அவர்கிட்ட போய் ஏதாவது கறந்து எடுக்கிற வாயிலிருந்து கறந்து எடுக்கிறங்க போய் வார்த்தையை விட்டு தேவையில்லாம இவங்களே வந்து மனசு கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு அழுகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். பட் இது வந்து சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி சும்மா போய் வாயை விட்டு வாண்டடா நீயே சொல்ற. இப்ப என்னன்னா, நான் வந்து அடுத்தவங்களை வெளியே அனுப்பி கப்பு வாங்க மாட்டேன்னா எப்படி கடைசி வரைக்கும் ஒன்ன நீயே நாமினேட் பண்ணிப்பியா? பார்க்க தானே போறோம். நேற்று நாமினேட் பண்ணீங்கல்ல, நேற்று 2 பேரும் நாமினேட் பண்ணீங்கல்ல, அப்ப அது என்ன கான்செப்ட்? என்னடா ஊரே ஏமாத்துறதுக்கு பேசிருக்கீங்களா? எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? வீடியோ பத்தின ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.